அன்பு மாணவர்களே, இந்த காணொளியில் நாம் மின்னணு கணக்கு பரிமாற்றம், இந்த மின்னணு கணக்கு பரிமாற்றத்தில் மூன்று வகையான மின்னணு கணக்கு பரிமாற்றங்கள் நாம் பார்க்கிறோம். ஒன்று இசிஎஸ், மின்னணு தீர்வை சேவைகள், மின்னணு நிதி பரிமாற்றம் இஎஃப்டி மற்றும் நிகழ்நேர மொத்த தீர்வை ஆர்டிஜிஎஸ் ஆகியன பற்றி பார்க்க இருக்கிறோம். இது கார்டு, அதாவது அட்டைகள் இல்லாமல் நாம் மின்னணு இணைய, அதாவது இணைய தொழில்நுட்பங்கள் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றையெல்லாம் பயன்படுத்தி நாம் பணம் செலுத்துகிறோம். இது முதலில் இசிஎஸ், எலக்ட்ரானிக் கிளியரிங் சர்வீஸ் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். எலக்ட்ரானிக் கிளியரிங் சர்வீஸ், மின்னணு தீர்வை சேவை தமிழில். இது ஒரு வங்கி கணக்கிலிருந்து பல வங்கி கணக்குகளுக்கோ அல்லது பல வங்கி கணக்கிலிருந்து ஒரு வங்கி கணக்கிற்கோ கணினி மற்றும் இணைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பணப்பரிமாற்றம் செய்வது ஆகும். இசிஎஸ் என்பது என்ன என்று கேட்டால், இசிஎஸ் என்பது ஒரு வங்கி கணக்கிலிருந்து பல வங்கி கணக்குகளுக்கோ அல்லது பல வங்கி கணக்கிலிருந்து ஒரு வங்கி கணக்கிற்கோ கணினி மற்றும் இணைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பணப்பரிமாற்றம் செய்வது ஆகும். அதாவது பணம் செலுத்துபவர் வந்து ஒரு தொகையை தனது வங்கி கணக்கிலிருந்து பற்று செய்து ஒருவர் அல்லது பலரின் வங்கி கணக்குகளுக்கு வரவு வைக்கிறது. சரிங்களா? இது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வங்கியை மூலமாக, வங்கியை அறிவுறுத்தி வங்கியின் மூலமாக இந்த செயல்பாடு நடக்கும். முன்னரே தொகை, வங்கி கணக்கு எண் மற்றும் தேதி போன்ற தகவல்களை வங்கிக்கு வழங்கிடுவார். இந்த அமௌண்ட், இவ்வளோ அமௌண்ட்டு இந்த பிரான்ச்சில் இவ்வளோ அமௌண்ட்டு இந்த டேட்டில் நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு பேங்க்குக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுவார். அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் அவருடைய ஆத்தரைசேஷன் பேசிஸில் அவருடைய அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் அந்த டேட்டில் அவ்வளோ அமௌண்ட் வந்து டெபிட் செய்யப்பட்டு அவர் எந்த வங்கி கணக்குக்கு சொல்கிறாரோ அந்த வங்கி கணக்கில் அந்த தொகையானது அந்த தேதியில் கிரெடிட் செய்யப்படும். இதுதான் வந்து இசிஎஸ். இதனுடைய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரள் பணம் செலுத்துதல், பல்க் பேமெண்ட்ஸ், உத்தரவாதமான பணம் செலுத்துதல் மற்றும் பணம் செலுத்தும் தேதிகளை நினைவில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தேதியில் நம்ம பணம் செலுத்தணும் அப்படின்னா மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸ் தொகையை செலுத்துகிறோம் அப்படின்னா அப்போது இசிஎஸ் முறையை பயன்படுத்தி செலுத்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பங்குதாரர்களுக்கு பங்காதாயம், வட்டி, பணியாளர்களுக்கு சம்பளம், ஓய்வூதியம் போன்ற பணம் செலுத்தல்களை வங்க நிறுவனங்கள் இந்த சேவையை பயன்படுத்துகின்றன, இசிஎஸ்ஐ பயன்படுத்துகின்றன. அதே போல் வந்து தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா மாதாந்திர தவணை செலுத்துவது, மின் கட்டணங்கள், தொலைபேசி கட்டணங்கள், காப்பீட்டு தவணை தொகை போன்றவற்றையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் பயன்படுத்திக்கிறார். ஆக இந்த வ வகை வரவு மற்றும் பற்று இரண்டு நோக்கங்களுக்காக இசிஎஸ்ஐ பயன்படுத்த முடியும்.
அதாவது மொத்தமாக பணத்தை செலுத்துவதற்கும் அல்லது மொத்தமாக பணத்தை சேகரிக்கவும் பயன்படுத்தலாம். இதுதான் வந்து இசிஎஸ் வரவு, இசிஎஸ் வரவு மற்றும் இசிஎஸ் பற்று. இதில் முதல்ல இசிஎஸ் வரவு என்பது என்னென்னா, இது மொத்தமாக தொகை செலுத்துவதற்கு பயன்படுகிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட நபரிலிருந்து வங்கி, ஒரு குறிப்பிட்ட நபருடைய வங்கி கணக்கிலிருந்து பணம் பற்று வைக்கப்பட்டு பல கணக்குகளில் வரவு வைக்கப்படும். சரிங்களா? ஒருத்தரோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட் செய்யப்பட்டு மற்ற பல்வேறு வங்கி கணக்குகளில் அது கிரெடிட் செய்யப்படும். இந்த வகையான பண பரிவர்த்தனைகளை தள்ளு பரிவர்த்தனை, புஷ் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஒரு நிறுவனம் தனது ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும் என்றால் நிறுவன கணக்கிலிருந்து ஊழியர்களின் கணக்கிற்கு பணத்தை அனுப்புவது. அப்போ ஒரு அக்கௌண்ட்லேருந்து மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ்க்கு பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறது இசிஎஸ் கிரெடிட். அடுத்தது இசிஎஸ் பற்று, இசிஎஸ் டெபிட் என்பது என்னென்னா தலைகீழ், அதாவது மொத்தமாக பணத்தை சேகரிப்பது. பல வங்கி கணக்குகளிலிருந்து பற்று வைக்கப்பட்டு ஒரு நபர் அல்லது ஒரு நிறுவனத்தினுடைய வங்கி கணக்கிற்கு வரவு வைக்கப்படுவது இசிஎஸ் பற்று ஆகும். இது இழு பரிவர்த்தனை ஆகும். சரிங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு பல வாடிக்கையாளர்களின் காப்பீட்டுத் தொகை அவர்களது வங்கி கணக்கிலிருந்து முன் ஒப்புதலுடன் பிடித்தம் செய்வது ஒரு காப்பீட்டு நிறுவனத்தினுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படுவது இழு பரிவர்த்தனை, புல் டிரான்சாக்ஷன், இசிஎஸ் பற்று என்று குறிப்பிடுகிறோம். ஒன்று இசிஎஸ் வரவு, மற்றொன்று இசிஎஸ் பற்று. அடுத்தது மின்னணு நிதி பரிமாற்றம். மின்னணு நிதி பரிமாற்றம் இஎஃப்டி என்று ஆங்கிலத்தில், எலக்ட்ரானிக் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். இது நிகழ்நிலையில் மின்னணு மூலம் பண மதிப்பை பரிமாற்றம் செய்வதாகும். இது ஆன்லைன் டிரான்சாக்ஷன். இது என்னன்னா அனுப்புனருடைய வங்கி கிளையிலிருந்து அனுப்பப்பட்ட தொகையானது அதே நாளில் தொகுதியாக தொகுதியாக பெறுநரின் வங்கி கணக்கிற்கு வரவு வைக்கப்படுவது. இது வரைவோலை தபால் மூலம் அனுப்பும் பாரம்பரிய செயல்பாடுகள் போலல்லாது இஎஃப்டி முறையானது பணம் பெறுநரை அடைவதில் உள்ள உள்ளார்ந்த தாமதத்தை தடுக்கிறது. இப்போ டிடிஎல்லாம் நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா போஸ்டில் நம்ம அதை அனுப்பி அந்த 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 தாமதத்தை வந்து இது தடுக்கிறது. இந்த சேவையை பயன்படுத்தி வங்கி கட்டணத்தை வந்து நம்ம உடனடியாக செலுத்தலாம். இப்போ பி டு பி வணிக மாதிரிகளில் ஒரு நிறுவனத்தினுடைய கணக்கிலிருந்து இன்னொரு நிறுவனத்தினுடைய கணக்கிற்கு நிதி மாற்றத்திற்கு இது பயன்படுத்தலாம். அடுத்தது நிகழ்நேர மொத்த வணிக தீர்வு, ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட். நிதி நிறுவனங்களுக்கு, குறிப்பாக வங்கிகளுக்கு இடையிலான பரிவர்த்தனைகளின் தீர்வுக்காக பயன்படுத்தப்படும். இது ஒரு செலுத்தல் முறையாகும். இதில் பணம், அதாவது பெயருக்கேற்றமாறு இது ஆர்டிஜிஎஸ் என்பது நிகழ்நேரத்தில் செயலாக்கப்படுவது, ரியல் டைம் ப்ராசஸ் இது. ஆர்டிஜிஎஸ் பணம் செலுத்தல்கள் தள்ளு பணம் செலுத்தல்கள் என்று குறிக்கலாம். தள்ளு பணம் செலுத்தல்கள் இவை வந்து பார்த்தீங்கன்னா பணம் செலுத்துவோரால் தொடங்கப்படுகிறது அல்லது தூண்டப்படுகிறது. ஆர்டிஜிஎஸ் பரிமாற்றங்கள் பொதுவாக பெரிய மதிப்பு செலுத்தல்கள், அதாவது இதனுடைய மதிப்பானது பெரிய லா லார்ஜ் வால்யூம் அப்படின்னு இருக்கும். அதிக அளவு தொகையை வந்து இதில் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறோம்.
இந்த நிகழ்நேர மொத்த வணிக தீர்வு பரிவர்த்தனைகள் வந்து நிக நிபந்தனையற்றது ஒன்று, மாற்ற இயலாதது ஒன்று. நிபந்தனையற்றதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நிதியை பெறும் பயனாளி அதுக்குண்டான பொருட்களை வழங்குவாரா அல்லது ஒழுங்குமுறைக்கு இசைவான ஒரு சேவையை செய்வாரா அப்படியெல்லாம் பொருட்படுத்தாமல் நிதியை வந்து பெற்றுக்கொள்வார். இது நிபந்தனையற்றது. மாற்ற இயலாதது என் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியாக செயலாக்கப்பட்ட பரிவர்த்தனை மாற்ற முடியாது, அதாவது பணத்தை திரும்ப பெற முடியாது. இது இது இறுதி தீர்வு என்று அழைக்கப்படுகிறது. ரிவோக் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இப்போ உலகம் முழுவதும் இது போன்ற இஎஃப்டி, ஆர்டிஜிஎஸ் போன்ற சேவைகளை பயன்படுத்தி பண பரிவர்த்தனைகளை செய்கிறார்கள். அடுத்த பாடத்தில் நாம் வந்து மின்னணு பணம் செலுத்தும் முறைகளில் மறையீட்டு நாணயம், பிட் நாயன் நாணயம், ஆல்ட் காயின்ஸ், ஆல்ட் நாணயங்கள், அதாவது மாற்று நாணயங்கள், இது போன்ற வழிமுறைகள்லாம் பின்படுத்தி எவ்வாறு பணம் செலுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கப்புறம் மின்னணு பணப்பை போன்றவற்றையெல்லாம் பார்க்க இருக்கிறோம். கைபேசி மற்றும் இணைய செலுத்தல் முறைகள் பற்றியெல்லாம் பார்க்க இருக்கிறோம். இறுதியாக யூபிஐ போன்ற சேவையை பற்றியெல்லாம் பார்க்க இருக்கிறோம். இது எல்லாமே வந்து வரும் வகுப்புகளில் இந்த பாடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். நன்றி.